நேர்கள் அனைவருக்கும் வணக்கம் இந்த வேல் ஆயுதம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள் இன்றைய ஆன்மீக செய்தியில் செஞ்சியில் தர்மரக்ஷண சமிதி நடத்திய இல்லற தர்மம் வெள்ளி விழா நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது பூஜ்ய ஸ்ரீ தயானந்த சரஸ்வதி சுவாமிகள் பூஜ்ய ஸ்ரீ ஓங்காரநந்த மகா சுவாமிகள் நல்ல ஆசியுடன் நெருர் ஸ்ரீ ஸ்ரீ வித்யாசங்கர சரஸ்வதி சுவாமிகள் தலைமையில் இயங்கும் தர்மரக்ஷண சமிதி புதுச்சேரி மண்டலம் திண்டிவனம் மாவட்டம் செஞ்சி பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற தர்மரக்ஷண சமிதி நடத்திய இல்லற தர்மம் வெள்ளி விழா நிகழ்ச்சி வெகு விமரிசையாக நடைபெற்றது இந்த நிகழ்வில் தினந்தோறும் வாழ்வில் கடைபிடிக்க வேண்டிய தர்மங்களான நித்திய பூஜை பித்ரு பூஜை தானம் தியானம் சொற்பொழிவு மற்றும் செயல்முறை விளக்கம் போன்ற ஸ்ரீ கிருஷ்ண பகவான் பகவத்கீதையில் அருளியது பற்றியும் சொற்பொழிவு நடைபெற்றது இந்நிகழ்ச்சியில் தர்மரக்ஷண சமிதியின் மாநில பொதுச் செயலாளர் கணபதிஜி மாநில செயலாளர் ஹரிகரன்ஜி பெருமண்டல அமைப்பாளர்கள் ராஜ்குமார் அழகுவேல் மாநில பயிற்சி இணை அமைப்பாளர் ஜீவன் காந்தும் மண்டல அமைப்பாளர்கள் நாகராஜன் ஜெகதீசன் ரங்கநாதன் சந்தான ராமகோபாலன் மற்றும் திண்டிவனம் மாவட்ட அமைப்பாளர் மோகன் மாவட்ட தலைவர் குமார் மண்டல செயலாளர் ரமேஷ் மாவட்ட பொதுச் செயலாளர் கபசிகள் மாவட்ட செயலாளர்கள் சேகர் முன்சாமி முருகையன் சுகாமணி ஒன்றிய பொறுப்பாளர்கள் முருகன் கிருஷ்ணமூர்த்தி சிந்துகுமார் சந்திரசேகர் வீரபத்ரன் துருமுருகன் தங்கராஜ் அச்சியப்பன் சத்யா கவிதா தீபா லதா ஆகியோரும் செஞ்சி மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராமங்களில் இருந்து ஆன்மீக அன்பர்கள் தாய்மார்கள் என திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர் நிகழ்வின் நிறைவாக திருப்பதி பிரகடனம் வாசிக்கப்பட்டு அனைவரும் சேர்ந்து உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர் கலந்து கொண்டு சிறப்பித்த அனைவருக்கும் அறுசுவையுடன் மதிய உணவு பரிமாறப்பட்டது తెంగారు బసిలి కిందంఢటాన నవాగి చటేత్తడావా ஒரு பெரிய சந்தோஷம் ஒரு குறுகிய நேரத்தில் திரளான மக்கள் பார்க்கக்கூடிய ஒரு விசுவோக்கு தரிசனம் வந்து பகவான் கிருஷ்ண சொல்லுவ நீ பார்த்துப்போ அர்ஜுனா என்ன நீ தனியா இப்ப பார்க்கறேன் என்னோட விஸ்வரூப தரிசனத்தை பாருங்க அர்ஜுனன் மரண்ட காரணம் காரணம்னா அந்த கிருஷ்ண பரமாத்மாவோட உடல்ல சர்வ உலகமும் தெரிகிறாக்கி ஒரு தரிசனம் இப்போ சரஸ்வதி பதினைந்து ஏழு இரண்டாயிரத்தி ஆறு அன்று திருப்பதியில் அங்கு கூடியிருந்த திரளான மக்களிடம் இந்த பிரகடனத்தை வெளியிட்டு அதனை அனைவரும் ஏற்று வரைபிடிக்குமாறு ஊக்குவித்தார் இங்கு இந்துக்களாகிய நாங்கள் நம் நாட்டில் இந்து தர்மத்திற்காக எதிரான பிரச்சாரங்களை அல்லது செயல்களை செய்யும் எந்த ஒரு குழுவிற்கோ ஸ்தாபனத்திற்கோ மதத்திற்கோ ஊடகங்களுக்கோ அல்லது அரசியல் சக்திகளுக்கோ நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ எங்கள் ஆதரவை அளிக்க மாட்டோம் இந்த நாட்டிலும் பிற இடங்களிலும் உள்ள அனைத்து இந்துக்களும் இந்த திருப்பதி பிரகடனத்தை ஏற்று ஆதரவளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம் அனைத்து இந்து மத நிலையங்களும் இந்து அமைப்புகளால் மட்டுமே நிர்வகிக்கப்பட வேண்டும் அரசாங்கத்தால் அல்ல மத சார்பற்ற அரசாங்கம் அனைத்து பிரடனத்துடன் எந்த உறுதிமொழியையும் நாம் எடுத்துக் கொள்வோம் பாரதம் ஒரு புண்ணிய பூமி நமது வேதங்கள் நடனம் புனிதமானது நமது இசை புனிதமானது நமது கலாச்சாரம் புனிதமானது நமது வாழ்க்கை முறை புனிதமானது இந்து மதத்தில் இழந்ததற்காக நான் மிகவும் பெருமைப்படுகிறேன் Jendron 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 நமது வேல் ஆயுதம் சேனலை தாங்கள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்திட வேண்டுகிறோம் நன்றி